Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து கேரளாவில் வந்து நிறையா உயிர்கள் வந்து மண்ணுக்கு கீழே புதஞ்சு போயிருச்சு. சில கிராமங்களை அந்த இடத்துல கிராமம் இருந்துச்சாங்கிற அடையாளம் தெரியாத அளவுக்கு அழிஞ்சு போயிருக்கு. மண்ணில் புதையுண்ட ஊர்கள் என்ன ஆச்சுங்கிறதே தெரியலை. பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் இருந்த அடையாளம் தெரியாமல் மறைஞ்சிருக்கு மண்ணுக்குள்ளே. இவ்வளோ பெரிய சோகம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்படியெல்லாம் நடக்குங்கிற ஒரு முன்னறிவிப்பு கொஞ்சம் கூட நமக்கு எப்படி கிடைக்காம போச்சு? இதுலேருந்து நம்ம வந்து மீள்றதா இருந்தால் என்ன செய்யணும்? இது மாதிரி வராமல் நம்ம தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற பல கவலையான கேள்விகள் வந்து இன்றைக்கி இந்திய மக்கள் அவ்வளோ பேர்ட்டையும் எழ ஆரம்பிச்சிருச்சு. ஒட்டுமொத்த கேரளாவே இன்றைக்கி ஒரு அழுகுரலாக இருக்குது. காரணம், கிட்டத்தட்ட முந்நூறு உயிர்களை தாண்டி நானூறை தொடக்கூடிய அளவுக்கு உயிரிழந்த சடலங்கள் மீட்கப்பட்டு வர்றது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருக்குது. சில இடங்களில் வந்து நாலு நாட்கள் எந்த விதமான உணவு தண்ணீர் இல்லாமல் இடுபாடுகளில் சிக்கியிருந்தவங்களையும் உயிரோடு மீட்டிருக்காங்க. இதுபோல் இன்னும் எத்தனை பேர் எங்கே இருக்கிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்களெல்லாம் எப்படி மீட்கிறது அப்படிங்கிற பலதரப்பட்ட செய்திகளையும் இதுலேருந்து நம்ம எப்படி நம்ம காப்பாற்றிக் கொள்வது? இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பலரும் இப்போ வெளியிடுறாங்க. அதனால் கேரளா நம்மளை நமக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கேரளாவில் இருக்கிற பூரா மலைகளும் மலை தோட்டங்களும் மலை கிராமங்களும் நம்மள்ட்டையும் இருக்கத்தான் செய்யுது. இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, கடலுடைய நீர்மட்டம் வந்து ஆண்டுக்கு மூணு சென்டிமீட்டர் நீர் உயர்ந்துக்கிட்டு வருதுங்கிறாங்க. அப்போ காலப்போக்கில் வந்து கடற்கரை ஊர்கள்லாம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு வந்துருமோ? கடல் நீர் ஊருக்குள்ளே புகுந்த மக்களுடைய நிலைமை என்னாகுங்கிற கவலை இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு பேரிடர்கள் நிகழாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், நம்ம எப்படி இருந்திருக்கணும் அப்படிங்கிற சில தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்திக்குள்ளே போவோம். கடந்த திங்கட்கிழமை அதிகாலையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் வந்து மிகவும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக, பல உயிர்களை இழந்துடுச்சு கேரளா வயநாடுங்கிற ஒரு சோகமான செய்தியாக வந்துக்கிட்டே இருக்குது. தோண்ட தோண்ட உடல்கள் வருது. ஓடுற ஆறில் உயிரிழந்து மீன் மிதக்கிற மாதிரி மனித உடல்கள் மிதக்குது. அந்த என்டிஆர்எஃப் வீரர்களோட சேர்ந்து பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் சேர்ந்து அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டாலும் இழந்த உயிர்களுக்கு ஈடு எப்படி செய்ய முடியுங்கிற ஒரு கடும் சோகம் அங்கே நிகழுது. இவ்வளோ பெரிய நிகழ்வு நடந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப மனிதனுடைய முரண்பாடான வேலைகள் தான் இவ்வளோ பெரிய சோகத்தை உருவாக்கியிருக்குது.
மலைகளில் இருக்கக்கூடிய மிக மிக உயரமான மரங்களை வந்து வெட்டுறதுனால அந்த மலைகள் வந்து தன்னுடைய அந்த ஒரு கிரிப்பை விடுது. இப்போ உதாரணமாக ஒரு பில்டிங் கட்டுறோம்னா என்ன பண்ணுவோம்? பில்லர் போடுவோம். தரைக்கு கீழே பத்து அடி பன்னிரெண்டு அடி அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி பில்லர் போட்டு பில்லரை ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து அதை தான் ஒவ்வொரு த தளத்தை அமைச்சு வீடு கட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த பில்லரை பூரா வெட்டிட்டா என்ன ஆகும்? கட்டடம் பூரா விழுந்துருமா இல்லையா? அதுபோல் அந்த மலை கிராமங்களில் உள்ள அந்த மலைகளுக்கு வந்து இந்த எண்பது அடி நூறு அடின்னு இருக்கக்கூடிய மரங்கள் தான் பில்லர் மாதிரி. அது அது கீழே வேர்கள் வந்து முப்பது அடி நாற்பது அடி ஐம்பது அடிக்கு போயிட்டு அந்த ஒரு மண்ணுக்கும் அடுத்த மண்ணுக்கும் அடுத்த திட்டுக்கும் கிரிப்பாக இருந்து ஒன்றுக்கு ஒன்று விட்டு விடாத அளவுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய அந்த மரத்தை எப்போ மனுஷன் கை வைக்கிறானோ அன்னைக்கு பிடிக்குது நம்மளுக்கு இது போன்ற சோக நிகழ்வுகள். அப்போ நீ மரத்தை வெட்டிட்டா என்ன ஆகும்? அதை பாதுகாக்கிற தடுப்பு அரணாக இருக்கிற பில்லர் மாதிரி இருக்கிற மரம் போன பிறகு மண் சரிவு சாதாரணமாக வர்றாதான் ஏன்னா அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பல இடங்களில் மலைகளை மனிதன் வெட்டுறான். மலைகளை வெட்டி குவாரிகளாக்கி காசு பார்த்துட்டு யாரோ ஒருத்தன் போயிடுறான். மக்களுக்கு பெரிய இந்த மாதிரி உள்ள அந்த பேரிடர் வந்து நிகழுது. அப்போ என்ன பண்ணணும்? இனி அரசாங்கம் வந்து இது போன்ற மிகப்பெரிய மலைவாழ் கிராமங்களில் இருக்கிற மரங்களை வெட்டுறதுக்கு அனுமதிக்கவே கூடாது. மீறி யாராவது மரங்களை வெட்டுறான்னா, ஒரு மரத்தை வெட்டுறான்னா ஒரு மனித உயிரை வெட்டுறதை விட அதிகமான குற்றமாக கருதி அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். அதே போல் இயற்கையாக இருக்கிற மலைகளை வந்து தொடவே விடக்கூடாது. மலைகளை வந்து மனிதன் வளர்க்க முடியுமா? புதுசாக உருவாக்க முடியுமா? அதனால் ஒரு அடி கூட அதை வந்து நறுக்கவோ வெட்டவோ சிதப்ப சிதலப்படுத்துறதுக்கோ அனுமதிக்கக்கூடாது. அப்படி செய்தால் தான் நம்ம வந்து இது போன்ற பேரிடர்களை இனிமேல் வராமல் நம்ம வாழ முடியும். இதையெல்லாம் விட முக்கியமாக இப்போ அறிவியல் வளர்ச்சியில் வானியல் வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து மிக துல்லியமாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா? மஞ்சள் அலாட்டுன்னு சொன்னால் அது ரெட்டை இந்த ரெட் அலாட்டை தாண்டி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னா ஏன் அந்த அளவுக்கு உங்களுடைய கணிப்பு வந்து குறைஞ்சிருச்சு? உங்களுடைய கணிக்கக்கூடிய தன்மை கம்மியாக இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வந்திருக்கு. இருபது மில்லிமீட்ரு இருபது சென்டிமீட்ரு மழை பெய்யுன்னு நீங்கள் சொன்னால் அது நூறு சென்டிமீட்ரு நூறு மில்லிமீட்ரு பெஞ்சால் ம என்ன தாங்கும், எப்படி ஆகும் நிலைமை? அப்போ ஏன் உங்கள் கணிப்பு இவ்வளோ பொய்யா போயிடுச்சு? சும்மா பேருக்கு நாங்களும் தான் முன்னாடியே சொல்லிட்டோமேன்னு சொல்லி தப்பிச்சுக்கிறதுக்காக ஏதாவது நீங்கள் வந்து ஒரு அலட்சியமாக சொல்கிறீங்களோங்கிற மாதிரி இன்றைக்கி பலரும் கேள்வி கேட்குறாங்களா இல்லையா? அப்போ அதனால் என்ன பண்ணணும்னா உண்மையாகவே என்ன ந நிகழப்போகுதுங்கிறத துல்லியமாக கணக்கிடக்கூடிய அறிவியல் கருவிகள், அறிவியல் ஆற்றல் வந்து இப்போ வந்துருச்சா இல்லையா? அதை நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். இல்லாட்டி இது போன்ற சோக நிகழ்வுகளை வந்து நீங்கள் தடுக்கவே முடியாது.
அதே மாதிரி இயற்கையாக வந்து இந்த புவி வெ வெப்பமாகுதலை தடுக்கலைன்னா இந்த கடலுடைய நீர்மட்டம் வந்து உயர்ந்துக்கிட்டே வரும். கடலுடைய நீர்மட்டம் உயர உயர என்ன ஆகும்? மண்ணுடைய நீர்மட்டம் குறைஞ்சி திடீர்னு சி சில ஏதோ ஒரு காலத்தில் கடல் வந்து ஊருக்குள்ளே நகரத்துக்குள்ளே புகுந்துச்சுன்னா அவ்வளோதான், சில நிமிடங்களில் அந்த ஊரே இல்லாமல் போயிடும். இப்போ சுனாமியெல்லாம் அப்படித்தானே ஏற்படுது. இப்படி நீங்கள் வந்து என்றைக்கு ஒரு மனிதன் வந்து இயற்கைக்கு வந்து எதிராக தன்னுடைய வேலைகளை ஆரம்பிக்கிறானோ அப்போ இயற்கை என்ன பண்ணும்? அது கோபப்பட்டுச்சுன்னா இப்படித்தான் நடக்கும். அந்த அதனுடைய சீற்றத்தையும் அதனுடைய தாக்கத்தையும் எந்த ஒரு மனிதனாலையும் சமாளிக்கவே முடியாது, எதிர்கொள்ளவே முடியாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த வயநாடு சம்பவங்கள். எவ்வளோ பெரிய சோகமாக இருக்குது பாருங்கள். ஒரு சிறு பையன் தன்னுடைய குடும்பத்தை எல்லாரையும் இழந்துட்டு தவித்துன்னு கேட்குறான், எங்கள் அப்பாவை காணா, அம்மாவை காணா, அக்காவை காணா, தங்கையை காணா, மாமாவை காணா, தம்பியை காணான்னு ஒத்த மனிதனாக அவன் சொல்ல முடியாத சோகத்தை அழுகிறப்ப அது எவ்வளோ பெரிய கவலையாக இருக்குது. ஒரு நாய்க்குட்டி பாருங்கள், ஒரு ஆற்றுக்கு நடுவில் ஒரு சின்ன மேடு இருக்குது, ஒரு கல் மேடு மாதிரி இருக்குது. அதில் ஒரு நாய் நின்று தவிச்சுக்கிட்டு இருக்கு நாலு நாளாக. தண்ணியில் இறங்கினா அடிச்சுக்கிட்டு போயிடும்னு அந்த நாய்க்கு தெரியுது. இறங்க பயந்துக்கிட்டு நாலு பக்கம் திணறிக்கிட்டு அந்த த அந்த திட்டிலே நிற்கிது. அதற்கு எந்த விதமான உணவும் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, உணவும் இல்லை, அதற்கான ஒரு நீர் எந்த ஆதாரமும் ஆதாரமும் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு வந்து ட்ரோன், அந்த சின்ன குட்டி விமானம் மூலியமாக ஏதாச்சும் அதுக்கு உணவு கொடுக்கலாமான்னு முயற்சி பண்ணுறது இந்த மீட்பு படை. இந்த என்டிஆர்எஃப் மீட்பு படையோட தன்னார்வ நிறுவனங்கள் நிறையா பேர் அங்கே இறங்கி பல அரசியல் கட்சிகள், இயக்கங்கள் போய் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன வேலை பார்த்தாலும் இழந்த உயிர்களை நம்ம இனிமேல் மீட்க முடியுமா? நிச்சயமாக முடியவே முடியாது. அப்போ நம்ம இதில் அலட்சியம் காமிச்சோம்னா இது போன்ற பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை இனிமேல் பண்ணணும்? ஒன்றாவதாக மலைகளில் இருக்கிற மரங்களை வந்து வெட்டுறதுக்கு அனுமதிக்கவே கூடாது, அதுக்குள்ளே வளர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரெண்டாவது வந்து மலைகளை வந்து உடைக்கிறதுக்கும் மலைகளை சிதிலப்படுத்துறதுக்கும் அனுமதிக்கவே கூடாது. மூணாவதாக வந்து இந்த இது போன்ற மலை கிராமங்களில் கட்டக்கூடிய கட்டிடங்களில் வந்து இப்போ எப்படி ஜப்பான்லாம் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி இந்த நில அதிர்வு ஏற்படும். அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நில அதிர்வை பற்றி பெருசாக அவங்க எடுத்துக்கிறது இல்லை. சரி, நில அதிர்வு வந்தால் நம்ம அதை எப்படி தப்பிச்சுக்கணும், எப்படி உயிரிழப்பு இல்லாமல் பண்ணணுங்கிறதுக்கு மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை, பில்டிங் ஸ்டைலை வந்து மாற்றிக்கிட்டாங்க. பக்கவாட்டு சுவரெல்லாம் பெரிய பெரிய செங்கல்லாம் வச்சு கட்டாமல் ஒரு ஃபைபர், அதாவது லைட் வெயிட் உள்ள ஒரு போர்ஷன் வச்சு கட்டி, அது என்ன நிலவு அதிர்வு வந்தாலும் அது விழுந்தாலும் இவங்களை ஒன்றும் பாதிக்காத அளவுக்கு அவங்க பாட்டுக்கு சே இன்றைக்கி இந்த இடத்துல நிலவு நாளைக்கு சரி பண்ணிடுவோங்கிற மாதிரி அலட்சியமாக போகிற மாதிரி அவங்களுடைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைலை மாற்றிக்கிட்டாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு ஸ்டைலை வந்து எந்த ஒரு பகுதியெல்லாம் இப்படி பாதிக்கப்படும்னு உங்களுக்கு வானிலை ஆய்வு ஆய்வு மையம் இப்போ கணக்கெடுத்து அந்த பகுதிகளெல்லாம் இப்படித்தான் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுங்கிற ஒரு உத்தரவு போடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த க புவி வெப்பமய மயமாக்குதலை வந்து மனிதன் வந்து குறைக்கணும். இப்படியெல்லாம் செய்தால் மட்டுமே நிச்சயமாக வந்து மனிதன் வந்து இனிமேல் இது போன்ற மிகப்பெரிய பேரிடர்லேருந்து தப்பிச்சுக்க முடியும். இதையெல்லாம் விட முக்கியமாக வானிலை ஆய்வு மையம் மிக எச்சரிக்கையாக என்ன நடக்க போகுதுங்கிறத கரெக்டாக துல்லியமாக கண்டறிந்து மக்களுக்கும் நிர்வாகத்துக்கும் அறிவிக்கக்கூடிய வகையில் அதற்கு என்ன உபகரணங்கள் தேவையோ அதையெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து கண்டிப்பாக கொடுத்து மக்களை பாதுகாக்கணும். ஒருபடி மேலே இன்றைக்கி வந்து உயிர்களை இழந்த அந்த குடும்பங்களுக்கு வந்து இறந்தவர்களுக்கு ஒரு கணிசமான குறைந்தபட்ச நபர் ஒன்றுக்கு ஒரு பதினைஞ்சு லட்சம் அல்லது இருபது லட்சங்களை நிவாரணமாக கொடுத்துட்டு காயமடைந்தவங்களுக்கு ஐம்பதாயிரம்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் போதுமானதாக இல்லை. காயமடைந்தவர்களுக்கும் தலா ஒரு மூன்று லட்சத்துக்கு மேலே ஒரு நிவாரண உதவியாக கொடுக்கணும். இது போன்ற நிகழ்வுகள் இனிமே வராத அளவுக்கு அந்த மத்திய அரசும் அந்தந்த மாநில அரசுகளை வந்து முன் எச்சரிக்கையாக வந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிற ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த பேரிடரால் உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு நம்ம ஆறுதலையும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து காயமடைந்தவர்களுக்கு வந்து பூரண நலம் பெறணும், குணம் பெறணும், அவர்களுக்கு இந்த அரசுகள் வந்து பெரிய மிக்க உதவிகளை செய்யணும். இந்த சிதிலமடைந்த பகுதிகளை வந்து உடனடியாக துரிதமாக சீர்படுத்தி மக்களுடைய வாழ்க்கை இனிமேல் சிரமம் இல்லாமல் வாழ்கிறதுக்கான வேலையை வந்து மாநில மத்திய அரசுகள் செய்யணுங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். எல்லோருக்கும் நலமான வாழ்வு, நம்ம நாடு மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையை நம்ம வைக்கிறோம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.